ஒருவர் வந்து ஆஹ் ஏதாவது இந்த இது வந்து ஒரு ஒரு அதவுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம். யார் வந்து நோயாளியாக இருக்கிறாரோ, நோயாளி என்று சமுதாயத்தில் அறியப்பட்டவராக இருக்கிறாரோ, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பகிரங்கமாக சாப்பிடுவதோ பகிரங்கமாக குடிப்பதோ ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் நோயாளி என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்ப அதனால மக்கள் வந்து அவரை பற்றியான தப்பெண்ணங்களை கொண்டு வர மாட்டாங்க. நம்ம தவறு அவர் அவர் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் அவர்கிட்ட இல்லை. ஆனால் ஆஹ் எது காரணங்கள் மறைவானதாக இருக்கிறது, உதாரணமாக மாதா ருது ஏற்படுவது, அதே போல நம்ம வேறொரு காரணமாக நம்ம நோன்பு திறந்திருக்கிறது, சஃபர் காரணமாக நம்ம நோன்பு திறந்திருக்கிறது, இது போன்ற மறைமுகமான நோயின் காரணமாக நம்ம நோ நோன்பு திறந்து மறைமுகமான நோய் நோய் நோன்பு திறந்திருக்கிறது, இது போன்ற விஷயங்கள் நம்ம இயன்ற அளவுக்கு என்ன செஞ்சிடணும்னு சொன்னால், நாங்கள் நோன்பு திறத்தலையும் சாப்பிடுதலையும் குடித்தலையும் கொஞ்சம் தனிமையில் என்ன செய்ய வேண்டும், நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன செய்வோம்னா நோன்பை புறக்கணித்தவர்களாக நினைப்பார்கள். நம்ம நம்மளே தூய்மைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டம் என்ன செய்யும் ஏற்படும். இது ஒரு அதவுக்காக சொல்லப்படுகின்ற விஷயமே தவிர கடமையோ வாஜிபோ கிடையாது. ஆனால் அதை நம்ம தவிர்த்துக் கொள்வது அந்த ஒமை ஆந்திம் ஹுருமாத்தில் அல்லாஹ்வுடைய அந்த எல்லைகளை மதித்தல் என்கின்ற அமைப்புல நம்மளுக்கு அதை செய்யும் வந்து சேரும். இது நம்ம கவனத்துல கொள்ள வேண்டும்.